ஹலோ மக்களே, வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, நகைக்கடன். அதாவது இன்னைக்கு வந்து லோன் வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது டாக்குமெண்ட்ஸு, பேப்பர் ஒர்க்குன்னு இருக்கும். அது அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு லோன்லாம் கிடைக்கணும். நிறைய டாக்குமெண்ட்ஸ். பட் உடனே லோன் கிடைக்கணும்னா தங்கத்தை அடகு வைக்கிறது தான் சிறந்த வழி. ஆனால் இன்னைக்கு தங்கத்தை அடகு வைக்கிறதுல ஏகப்பட்ட குளறுபடிங்க. நிறைய அந்த ஸ்கீமில் வந்து நிறைய வந்து மாற்றிட்டாங்க. மக்களுக்கு வந்து மேலுமே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிட்டாங்க. இதுக்கு எப்படி வந்து அப்ரூவல் பண்ணாங்க, இது மக்களால் சமாளிக்க முடியுமான்னு தெரியல. நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ யூஸ்வலாக நம்ம போய் தங்க நகை அடகு வைக்கணும்னா என்ன ப்ரொசீஜர்னா, நம்ம நகை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அடகு வைப்போம். அடகு வச்சோம்னா இப்போ இன்றைக்கி அடகு வச்சுட்டு உடனே காசு கிடைக்கும். அந்த ஈவினிங்குள்ளே காசு ஏற்றி விட்ருவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இப்போ இன்றைக்கி வந்து 30 ஜனவரி 2025 நான் போய் ஒரு நகையை அடகுக்கு வைக்கிறேன்னா, வச்சுட்டு அடுத்த வருஷம் வரையும் நமக்கு டைம் இருக்கும். அது ஒன்று நம்ம ஃபுல் அமௌண்ட்டு கட்டி திருப்பணும், இல்லைன்னா வட்டி காசை கட்டி திருப்பி வச்சுருவோம். இதுதான் யூஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பல்காக ஒரு விஷயத்துக்காக அமௌண்ட் வாங்குறோன்னா அந்த அமௌண்ட்டை நம்மளால் ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக கட்ட முடியாது. 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் கூட போகும். அது அவங்க அவங்கள பொறுத்து. அந்த மாதிரி வந்து திருப்பி அந்த கடனை மட்டும், வட்டியை மட்டும் கட்டிட்டு நகையை திருப்பி வைப்பாங்க. இவ்வளோ நாளாக அந்த இதுதான் நடைமுறையில் இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்திருக்க ஸ்கீம் என்னன்னா, இப்போ நம்ம இன்றைக்கி போய் நகையை அடகு வைக்கிறோம்னா ஜனவரி 20லேருந்து 30ஆம் தேதி 2026, அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி 20 தேதிக்கு மேலே நீங்கள் போய் நகைக்கான எவ்வளோ அமௌண்ட் வாங்குனீங்களோ நகை அடகு வச்சு இந்த வருஷம் அந்த காசை ஃபுல் பேமெண்ட்டு ஃபுல்லாக பே பண்ணி நகையை திருப்பிடணும். இல்லைன்னா அவங்க டைம் கொடுப்பாங்க. அந்த டைம்குள்ளே வந்து நீங்கள் ஒரு 3 மாதம் டைம் கொடுப்பாங்க. இல்லைன்னா நகையை ஏல விட்ருவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர். முன்னாடி மாதிரி திருப்பி வைக்க முடியாது நம்மளால். நகையை இன்றைக்கி திருப்பி நாளைக்கு வேணால் திரும்ப அதே அமௌண்ட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போனா முழு காசு கட்ட சொல்லுவாங்க. சாமானிய மக்கள் எப்படி முழு காசை ஒரு வருஷத்தில் கட்ட முடியும்? இப்போ ஒரு பெரிய தொகை வாங்கியிருக்காங்க அப்படின்னா அன்றாட கூலிக்கு 1 லட்ச ரூபா கூட பெரிய விஷயம் தானேங்க. 1 லட்ச ரூபா கூட கட்ட முடியாமல் தானே அவங்க வந்து கடன் வச்சு இந்த மாதிரி நகையை வச்சு வாங்குறாங்க. நீங்கள் முழு காசையும் கட்டி திருப்பணும்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப மன உளைச்சலுக்காகிறாங்க. நான் இந்த தடவை இந்த மாதிரி நகை கடனுக்காக நான் போயிருந்தேன் பேங்க்கில். எனக்குமே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதில் வந்து ஒருத்தவங்க என் பக்கத்தில் வந்து ரொம்ப மக்கள்லாம் புலம்பிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, திக்கு திணறி போயிருக்காங்க. ஒருத்தவங்க 1,20,000 ரூபாய் வாங்கினாங்க. இது லைவாக நடந்த விஷயம். 20,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. நீங்கள் வந்து காசு கட்டி தான் திருப்பணும்னு சொல்கிற ஒரு விஷயத்தினால அவங்க வந்து கந்து வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு நகையை திருப்பி நாளைக்கு வச்சு கொடுத்துருவாங்களாம். ஸோ ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு 2,000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பகல் கொள்ளை. அதாவது மக்கள் கந்து வட்டியில் மாட்டிக்க கூடாதுன்னு தான் இந்த மாதிரி லோனு ஸ்கீமு இதெல்லாம் கவர்மெண்ட்டு கொண்டு வந்ததா நம்ம நினச்சிட்டு இருப்போம். இப்போ இவங்க சொல்கிற இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே கட்டியே ஆகணுங்கிற கூட நிபந்தனையினால மக்கள் வந்து கந்து வட்டிக்காரங்க கிட்ட தள்ளப்படுறாங்க. அது இல்லாமல் இது பெரும் மன உளைச்சலாகி ரொம்ப நிறைய பேர் வந்து ரொம்ப அவல நிலைக்கு போயிட்டாங்க. இது இப்படியே போச்சுன்னா நிறைய பேர் இதனால நிறைய தப்பான முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கீம் வந்து பாமர மக்களை ரொம்ப பாதிக்குது. முன்னாடி இருந்தது மாதிரி கண்டிப்பாக திரும்ப கொண்டுட்டு வரணும். இது மக்களுக்கு உதவவே உதவுது. இது எந்த பேங்க்குன்னு இல்லை, எல்லா பேங்க்லேயுமே இதே ப்ரொசீஜர் தான். ஸோ நீங்கள் எங்கே நகை அடகு வச்சுருந்தீங்கனாலும் இந்த ப்ரொசீஜர் தான். இதுக்கு வந்து ஒரே ஒரு வழி இருக்குது. இது வந்து அஃபீஷியலாக இல்லை, நான் வந்து அதை ஃபாலோ பண்ணேன். நீங்கள் வேணால் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உங்கள் பேரில் இது வந்து அந்த பேங்க் வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் இது நடக்கும். இப்போ எப்படின்னா, ஒரு பேங்க்கில் நீங்கள் போயிட்டு கடன் வாங்குறீங்க அப்படின்னா 1 இயரில் கட்ட முடியலன்னா நீங்கள் அதே பேங்க்கில் உங்களோட ஸ்பௌஸோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்களோ, ஏன்னா இன்றைக்கி யாரையும் நம்பி நம்மளை வந்து நகையை மாற்றி விட முடியாது, யாரையும் நம்பி நகையை கொடுக்க முடியாது. ஸோ உங்கள் ஃபேமிலியில் இருக்க ஒருத்தவங்கள வந்து அவங்க பேரில் புதுசாக அடகு வைக்கிற மாதிரி அடகு வச்சு உங்கள் பேரில் இருக்கிறத அவங்க பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபுல் பேமெண்ட் பண்ண மாதிரி பேங்க்கில் பண்ணி அந்த மாதிரி வேணால் மாற்றலாம். ஆனால் அதுக்கும் 2 பேர் நீங்கள் போகணும். இது வந்து எல்லா பேங்க்லேயும் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒன்றா சின்ன ஒரு விஷயம். ஆனால் இது அஃபிஷியலாக கிடையாது. பேங்க் அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இது பண்ண முடியும். ஸோ யாரெல்லாம் நகைக்கடன் வச்சுருக்கீங்களோ பேங்க்கில் போய் விசாரிச்சுக்குங்க. நீங்கள் எப்போ கட்டணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்குங்க. எனக்குன்னா நான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இதை மத்திய அரசுக்கு வலியுறுத்தி இந்த ஸ்கீமை வந்து பழையபடி கொண்டுட்டு வரணும்னு வலியுறுத்தணும். ஏன்னா நிறைய மக்கள் வந்து இப்போல்லாம் கடன் வாங்கி தான் முன்னேற முடியுது. ஒரு தொழில் தொடங்கணுன்னாலும் சரி, ஒரு அவசர தேவைக்கு நகை தான் உதவுது. இன்றைக்கி நகையோட ரேட் என்னன்னு தெரியுமா? 60,880 ரூபாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிராம் வந்து 8,000 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ மக்கள் வந்து இப்போ வச்சு திருப்ப முடியலன்னா, அது வந்து ஏலத்தில் போயிடுச்சுன்னா அவங்க எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாவாங்கன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு பவுன் வாங்குறது, ஒரு கிராம் வாங்குறதுலாம் இன்றைக்கி சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சேர்த்ததை மக்கள் வந்து இந்த மாதிரி அனாமித்தா போயிடக்கூடாது. அவங்க நான் கட்ட முடியாதுன்னு சொல்லலை, எனக்கு டைம் கொடுங்கன்னு கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்தில் கட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பழைய ஸ்கீமே மறுபடியும் கொண்டுட்டு வாங்கங்கிறது தான் என்னோட வலியுறுத்தலும் கூட. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் ஒருத்தர் தட்டினா வந்து ஓசை வராது, எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம வந்து பேசணும். இது வந்து மத்திய அரசும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இதை திரும்ப பெற்று பழைய முறையே கொண்டுட்டு வரணுங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.